உம்முனே இருக்காதம்மா, கொஞ்சமாக சந்தோஷமா இரு. கொஞ்சமாவது உன் மனசுலையும் உன் முகத்துலையும் சந்தோஷமா இருந்ததுனா தான் உடம்பு ரெடி ஆகும். உடனே இருக்கக்கூடாது எப்பவுமே, புரிஞ்சுச்சா? சீரக தண்ணி குடிக்கிறியா? பாரு, நான் உடம்பு குறைய சீரக தண்ணி குடிக்கிறேன். இங்க பாரு. ரெண்டு டம்ளர் தண்ணி காய வச்சு ஒரு டம்ளர் தண்ணி சுண்டிருச்சு. குடிக்கிறதுல கொஞ்சோண்டு பட்டை போட்டிருக்கேன், நீ குடிக்கிறியா? ஏன் சோகமாக இருக்கி? சோகமாக இருக்கக்கூடாது, சந்தோஷமா இருக்கணும், சரியா? குளிச்சுட்டு வந்திருக்க ஃப்ரெஷ்ஷாக. உனக்கு ஒன்றும் ஆகாது, நீ கவலைப்படாத, சரியா?
எதுக்கு இங்கே கொண்டு வந்து?
உனக்கு ஒன்றும் ஆகாது புள்ள, நீ கவலைப்படாத, சரியா? அந்த பக்கம் தள்ளிக்கோ, நானும் போகிறேன். அந்த பக்கம் கொஞ்சம் தள்ளிக்கோ. உனக்கு பிடிக்கும்னு சொல்லி கீரை குழம்பு வச்சு வச்சுருக்கேன்.
என்ன கீரை?
பாலக்கீரை பருப்பில் போட்டு வச்சுருக்கேன், சாப்பிடு. கீழே விழுந்துடாத.
ஒன்றுமே முடியல, வெளியிலே வர முடியல, அந்த அளவுக்கு முடியல உடம்பு.
ஆ?
வெளியிலே வர முடியல.
நைட்டு என்ன சாப்பிட்ட?
நைட் நீ தானே சாப்பிட கொடுத்த, என்ன கொடுத்த?
ரசம் ஊற்றி தானே கொஞ்சம் சாப்பிட்ட?
இந்த தயிர் ரசம்.
தயிர் ஊற்றி சாப்பிட்டா வயிறு டைட் ஆயிரும், கை கால் டைட் ஆயிருமா?
என்ன ஆகுதோ.
ஏம்மா இப்படி பேசுகிற? சந்தோஷமா இருமா, ஹாப்பியா இரு. முடி உடம்புக்கே முடியல, முடி முடி இந்த முடி தட்டு வர, குடிச்சிட்டு வர. நேற்று சோறு சோறு ரசம் தயிர் தானே சாப்பிட்ட? லைன் டேஸ் குடிச்சிய காலையில்?
ம்.
உடம்பு என்ன பண்ணுது? கொஞ்ச நாள் ஹாப்பியா இருமா, சந்தோஷமா இரு.
காலைல
நான் தான் உன்னை நல்லா பாத்துக்கிறேன்ல, உன் கூட சண்டை போறேனா?
பார்க்குற உடம்பு நல்லா இல்லைல்ல.
என்ன பண்ணுது சொல்லு. இப்போ மாத்திரை சாப்பிடு, சாப்பிட்டு சாப்பிட்டு மாத்திரை சாப்பிடு, சரியா போயிடும்.
காலையில் சாப்பிட்றதில்ல, நைட்டுக்கு மட்டும்தான்.
சரி, கொஞ்சோண்டு பட்டை தண்ணி இப்போ சூடு பண்ணி தரட்டுமா? பட்டை சீரகம் மிளகெல்லாம் போட்டு கசாயம் மாதிரி வச்சு கொடுக்கட்டுமா?
ம். தலையை தட்டி விட்டு.
வரேன். மூச்சு எதுக்கு இப்படி வாங்குது?
உடம்பே நல்லா இல்லை காத்தியா.
சரி, போய் ஹாஸ்பிட்டல் போய் பெட்டில் போய் இருந்து உடம்பு ரெடி பண்ணிட்டு வந்துடலாமா?
ம்.
ஆ, போகலாமா?
எப்படி போகிறது?
நீ வந்து மேலே உட்காந்துட்ட. கீழே இருந்தால் கூட காக்காரன் வர சொல்லி பக்கத்துலேயே நிற்க வச்சு ஏறிடலாம்.
ஒரு தடவை தானே போயிட்டு வரோம், போயிடலாடு.
போக முடியாது. என்னமோ விழுந்தது.
இது குச்சி.
இருக்கிற முடியும் போயிட போகுது, நீ தேய்க்கிறதே இல்லை.
முடி முடி முடி. உன்னால் எந்திரிச்சே நிக்க முடியல, உனக்கு முடி.
சிக்கு போட்டு போட்டு பெரட்டுற பெரட்டில் சிக்கு விழுந்துரு பூரா.
ஐயோ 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 ஐயோ, உடம்பு கால் வலிக்குதா கை வலிக்குதா அதெல்லாம் யோசிக்காத. முடி சிக்கு விழுந்துரும், முடி போயிரும், முடி முடி முடி.
போச்சு, ஒன்றும் இல்லை.
இதுன்னு இத்தனை நீளம் முடி இருக்குது இல்லைன்ற.
நீளம் இருந்த என்ன பண்ணுறது, அடர்த்தி இல்லை பூரா சிக்கு.
இப்போ நீ எங்க எந்திரிச்சு திங்கு திங்கு நடந்து வர, உனக்கு முடி இல்லைன்னு கவலைப்படுற. கிராப் பெட்டிக்கு அழகா இந்திரா காந்தி அம்மா மாதிரி. உடனே ஈரம் இருந்ததுன்னா சளி பிடிச்சிக்கோ. நீ செல்ல அம்மாவா நல்ல அம்மாவா, சொன்னபடி கேப்பியா? மீரா சாம்பு போட்டு மனத்துக்கு தலை. ஆ ஒரே மனம்தான். பேன் கடிக்குதா? பேன்லாம் இல்லையில உன் தலையில?
அதான் அன்னைக்கு நீ ஒரு தடவை வந்து இப்படி இப்படின்ட்டு வந்தையா அப்புறம்
இப்படி எப்படின்ட்டுலாம் வரல, பொடுகுதான் இருந்துச்சு, பேன்லாம் இல்லை. ஜன்னல் திறந்து விட்டு முடி காய வைப்போமா? ஃபேனும் போட்டிருக்குது, கொஞ்சம் கண்ணுல இருந்து காற்று வரும்.
ம்
காற்று வருதா?
ம்
அம்மா, முதல்ல உடம்பு நான் குறைக்கணும். உன்னை பார்க்கறதுக்கு நான் ரெடியாக இருக்கணும். நான் இப்படி உடம்பு வச்சுட்டு உட்காந்து எந்திரிக்க முடியல, உன்னை எப்படி நான் பார்த்துக்கிறது? சோகமாக இருக்காது, அழுகுற மாதிரியே இருக்காது, கஷ்டமாக இருக்குது.
ம்
சோறு போட்டு விட்டா ஊட்டி விட்டா
வேணாம், கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கலாம்.
வயிறு குளிச்சோன்னே பசிக்கலமா?
ம்.
நீ குழந்தையில என்னை எப்படிலாம் பார்த்துக்கிட்ட? அடிச்சு அடிச்சு தானே பார்த்த. நான் உன்னை எப்படி கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துக்கிற பார்த்தியா? நீ நல்ல அம்மாவா, பட்டு அம்மாவா, செல்லக்குட்டி அம்மாவா? நீ செல்லக்குட்டி அம்மா தானே?
வீடியோ போட்டு வச்சுட்டு நீ முத்தம் கொடுத்துட்டுருக்குற.
வீடியோ போடலினாலும் உனக்கு முத்து கொடுப்பு. தினம் வந்து உங்க கூட விளையாடுறது இல்லையா, கொஞ்சறது இல்லையா உன்னைய? நீ செல்லக்குட்டி அம்மாவா இல்லையா? சரி விடு, முத்தம் கொடுக்கல. பாரு உனக்கு முடி பெட்டு கீழே இருக்குது.
ஆ வாலாட்ட போச்சு,
இங்க பாரு,
வாலாட்ட போச்சு.
முடி நிறைய வளர்த்தி எங்க எந்திரிச்சு ஓடுற? இப்போ ஓடுற மாதிரி ஆகிட்டு முடி வளர்த்தினா கூட பரவாயில்ல, எந்திரிச்சே நிற்க முடியல. நம்மளுக்கு எதுக்கு முடி? மொட்டை அடிக்க சொல்ல, அழகாக கட்டிங் வெட்டிக்கும், சூப்பராக இருக்கும். முறைக்க கூடாது, கண்ணு நோண்டி விடுவேன். எப்படி உனக்கு முடியை எப்படி குளிக்க வச்சு எப்படி காய வைக்கிற மத்தியா? பட்டுக்குட்டி, சொல்லக்கட்டி, வெள்ளக்கட்டி. வாய் அப்படி வைக்காத, நல்லா இல்லை. இத்தனூன் இருக்குது உன் வாய்.
ம்.
பவுடர் அடிச்சு போட்டு வைக்கலாமா? ப்ளூ கலர் போட்டு வைக்கலாமா உனக்கு? ப்ளூ கலர் போட்டு
என்னமோ இருக்குது.
என்னமோ மாதிரி என்ன இருக்குது? நைட்டுக்கு மேட்சா போட்டு வைப்போமா?
அதான் குறைச்சலாக இருக்குது.
முடியல தான் இப்போ குறைச்சா இருக்குதா? நைட்டுக்கு மேட்சா ப்ளூ கலர் போட்டு உனக்கு பாரு, இது மேட்சா போட்டு சரியா?
சாந்து போட்டு அவங்க வீட்டில் கிடக்கு எடுத்துட்டு வருவான்.
இப்படி வச்சா நெத்தி புருவ மத்தியில் நெட்டு போட்டு வச்சா சூப்பராக இருக்கும்.
என்னமோ இருக்குது.
என்னமோ மாதிரி என்ன இருக்குன்னு சொல்லு, அப்பதானே. சும்மா என்னமோ மாதிரி இருக்குன்னு என்ன பண்றது? ஆஸ்பத்திரி போலாமா? கூந்தல் கருப்பு, ஆஹா.
முடி சிக்க எடுத்துடு.
பெரிய பல்லு சிக்கு எடுக்கலாம், சின்ன பல்லு வேண்டாம். இங்க ஒரு பெரிய பல்லு. கூந்தல் கருப்பு, ஆஹா. குங்குமம் சிவப்பு, ஓஹோ.
ஏழை மனுஷனை வாதிக்கிறேன்.
சிரிக்கட்டுன்னு பாடுற, சிரிக்க மாட்டேங்கிற. எம்ஜிஆர் காலத்துல பாட்டுலாம் எப்படி ரசிச்சு ரசிச்சு பாடிக்கிறாங்க. கூந்தல் கருப்பா, குங்குமம் சிவப்பா. வசந்தி பாட்டு பாடு, ஒரு பாட்டு பாடு. உன் பாடலை கேட்க நான் ஆவலாக ஓடி ஓடி வந்து காத்து கொண்டிருக்கிறேன். பாடு.
காலேஜ் பல்லு விளக்குனீங்கன்னு இல்லையே, நாத்தடிக்குது.
உன் வாய் நாத்தடிக்குதா? சரி சரி விடு, பெனாயில் ஊற்றி கழுவிடலாம்.
பல்ல விளக்கலையா?
நீ விளக்கலையா? அச்சச்சோ.
இந்த வண்டிக்கு போட்டு தர மடி அடிக்கிறான் அவன்.
வீட்டுக்குள்ளே சீவுனா வீட்டு பூரா முடி காற்றுல பறந்து பறந்து வந்துடும். வெளியில போய் சீவ முடியாது.
ம்.
லைன் டேஸ் குடிச்சு குடிச்சு முடி நீளமாக வளர்ந்துருச்சாமா.
எல்லாம் போச்சு.
எல்லாம் போச்சா? எந்த ஊருக்கு போச்சுன்னு சொல்லி பிடிச்சிட்டு வந்துடுற போய். ம். இது இந்த சிக்கு உடைக்கிற சிப். இந்தா. சரி, சோறு போட்டு வரட்டா?
இரு இரு.
கொஞ்ச நேரம் படுத்துக்கிறியா? எனக்கு வேலை இருக்கு. வாஷிங் மிஷினில் துணி ஓடுது.
பல்லு விளக்கு.
ம்.
பல்ல விளக்கு நாத்தடிக்குது.
போகிறேன், அதான் போகிறேன்.
தலை காயுது.
ஆ.
தலை காயல.
காஞ்சிருச்சு. நீ சித்தா உட்காந்தின்னா காஞ்சிக்கும். நான் போய் சோறு போட்டு வரட்டா?
ம்.
சோறு போட்டு நான் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போய் பார்க்குறேன்.
என்ன வேலை இருக்குது?
எனக்கு துணி மிஷினில் ஓடுது, அதை அலாசணும், அலாசி காய போடணும். அந்த நேற்று பெட்டு விரிச்ச பெட்டு விரிப்பு ரெண்டு மூணு துணியெல்லாம், உன்னோட நைட்டி, என்னோட ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கேன்.
இந்த மிஷினில் போட்டுக்க வேண்டியது நாலாசர கடை வச்சா.
அந்த மிஷினில் ஒயர் வாங்கிட்டு வரணும் போய், டியூப் வாங்கிட்டு வரணும். டியூப் பிஞ்சு போச்சு.
ம்.